Praise the Lord. Sivasailanur பரிசுத்த இம்மானுவேல் ஆலயம் நடத்தும் மூன்றாம் ஆண்டு லெந்து கால மெகா வேதாகம போட்டி 2024. பரிசு விவரங்கள். முதல் பரிசு 1 கிராம் தங்க நாணயம். இரண்டாவது பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மூன்றாவது பரிசு உஷா ஃபேன். போட்டிக்கான விதிமுறைகள்: விடை மற்றும் அதன் இருப்பிடம் அனுப்ப வேண்டும். ஒரு நபர் ஒரு முறை மட்டுமே அனுப்ப வேண்டும். அந்தந்த நாளின் விடையை இரவு 10 மணிக்கு முன்பதாக அனுப்ப வேண்டும். அந்த நாள் கேள்விக்கான பதிலை அடுத்த நாள் அனுப்பினால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. 40 நாளும் விடையை சரியாக அனுப்பும் நபர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். மூன்று நபர்களுக்கு மேல் முழுவதும் சரியான விடையை அனுப்பினால் குலுக்கல் முறையில் வெற்றியாளர் தெரிவு செய்யப்படுவார். குறிப்பு: 22வது ஆலய பிரதிஷ்டை பிரதான பண்டிகை அன்று பரிசு வழங்கப்படும். மேலும் தொடர்புக்கு 7904929711 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். பங்கு பெறுங்கள், பரிசினை தட்டி செல்லுங்கள். God bless you.